திடீர்னு இருட்ட ஆரம்பிச்சிடுது. என்னன்னு வானத்தை பார்த்தா தட்டு மாதிரி ஏதோ வந்து சூரியனை மறைக்குது. அது என்னன்னு புரியாம மக்கள் குழப்பத்துல இருக்காங்க. அதை என்ன பண்றதுன்னு தெரியாம அரசாங்கம் கலக்கத்துல இருக்காங்க. மக்கள் அதுக்கு கீழே நின்னு பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்து வந்த ப்ளூ கலர் ரே அந்த சிட்டியவே காலி பண்ணிடுது. சண்டைக்கு தான் வந்திருக்குன்னு தெரிஞ்சதும் அதை அடிக்கிறதுக்காக ஆர்மி ஃபைட்டர் ஜெட்டை அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களும் எவ்வளவோ மிசைல் அனுப்பி பாக்குறாங்க. ஆனா அதை சுத்தி இருக்கிற கவசத்தை தாண்டி அதால போக முடியல. அதுக்குள்ள இருந்து வந்த ஜெட் எல்லாம் இவங்களோட ஜெட்டை அடிச்சு காலி பண்ணிடுது. அதுல ஒருத்த மட்டும் உயிரோட தப்பிச்சிடுறான். அப்புறம் தான் அமெரிக்க ஜனாதிபதிக்கே தெரிய வருது, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்பேஸ்ஷிப் பூமிக்கு வந்ததும் அதை வச்சு இவங்க ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் இந்த ஸ்பேஸ்ஷிப்ல இருந்து போன சிக்னலை வச்சுதான் அதுங்க இங்க வந்திருக்குன்னு தெரிய வருது. அதுக்குள்ளக்க ஏலியனுக்கு உயிர் வந்துருது. இப்ப ஜனாதிபதி அதுகிட்ட சமாதானம் பேசி பாக்குறாரு. அது சண்டைதான் வேணும்னு சொன்னதுனால அதுக்கு சமாதி கட்டிடுறாங்க. இப்போ ஒருத்தன் அந்த ஜெட்டு மேல ஒரு கோக்கோட பாட்டில வச்சு அதை ஷூட் பண்ண சொல்றான். ஷூட் பண்ணா அந்த ஜெட்டோட கவசம் அந்த புல்லட்டை தடுத்து நிறுத்திடுது. இப்ப ரெண்டாவது தடவை ஷூட் பண்ண சொல்றான். அந்த ஷீல்டு மறைஞ்சு போயிடுது. எப்படி அந்த கவசத்தை உடைச்சேன்னு கேட்டா ஒரு வைரஸ் அந்த ஜெட்டுக்குள்ள இன்சர்ட் பண்ணேன்னு சொல்றான். இப்போ இந்த ஜெட்டை எடுத்துட்டு போய் அந்த ஏலியன்ஸோட ஸ்பேஸ் ஷிப்ல இவன் வைரஸை இன்சர்ட் பண்ணிடுறான். வெளியில இருக்க சோல்ஜர்ஸ் அந்த ஷீல்டு மறைஞ்சதும் மிசைல வச்சு அதை அட்டாக் பண்றாங்க. இப்ப மொத்த ஸ்பேஸ் ஷிப்பும் பிளாஸ்ட் ஆகிடுது. இந்த படத்தை உங்கள எத்தனை பேர் சின்ன வயசுல டிவில பாத்திருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.